ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய அமாவாசையை பற்றின ஒரு சில சுவாரஸ்யமான தகவல்களையும், இந்த அமாவாசைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது மிதுன ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு அப்படின்றத பற்றியும் தான் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். கூடவே வரக்கூடிய நாட்களில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களால் என்ன மாதிரியான பாதிப்புகள் உங்களுக்கு நிகழ இருக்கு, இந்த பாதிப்புகள் வந்து போகிறதுக்கு என்ன எளிமையான வழிபாட்டு முறைகளை நீங்கள் செய்யலாம் அப்படின்றத பற்றின நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட தான் இந்த பதிவானது உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் தொடர்ச்சியாக பார்த்து பயன்பெறுங்க. பொதுவாக அமாவாசை, பௌர்ணமி போன்ற திதிகளானது பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை வரும். அதாவது மாதத்தில் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் அமாவாசை வரதுண்டு. இந்த அமாவாசை அப்படின்னாலே எல்லாருக்கும் தெரியும், அன்னைக்கு முன்னோர்களை வழிபாடுகள் செய்யணும் அப்படின்னு. ஆனால் முன்னோர்களை ஏன் வழிபாடுகள் செய்யணும், எதுக்காக செய்யறோம் அப்படிங்கிறத பற்றி இன்னுமே நிறைய பேருக்கு வந்து தெரியறதே கிடையாது. அதனால் அமாவாசை வழிபாடு ஏன் செய்யறோம் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வரக்கூடிய ந நவம்பர் மாத அமாவாசை பார்த்தீங்கன்னா நவம்பர் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு புதன்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. இந்த தமிழ் மாதம் படி பார்த்தீங்கன்னா கார்த்திகை பிறந்து மூணாம் தேதி வந்திருக்கு. இந்த நவம்பர் மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை திதி ஆரம்பமாகக்கூடிய நேரம் நவம்பர் பத்தொன்பதாம் தேதி காலையில் பத்து மணி இருபத்தெட்டு நிமிடத்திற்கு தொடங்கி நவம்பர் இருபதாம் தேதி பிற்பகல் பன்னிரெண்டு மணி முப்பத்தி ஒரு நிமிடம் வரைக்கும் இருக்குது. ஸோ முழுமையான அமாவாசை திதியாக நவம்பர் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு தான் இருக்க போகுது. இந்த நாளில் நீங்கள் வழிபாடுகள் செய்யறது ரொம்பவே நல்லது. அப்படி என்ன வழிபாடுகள் இந்த அமாவாசையில் நம்ம செய்ய போகிறோம், ஏன் செய்யணும் அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாம். அமாவாசை அப்படின்னாலே நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப முக்கியமானது. அதோடு அன்றைய தினத்தில் குலதெய்வ வழிபாடு, அம்மன் வழிபாடுகள் செய்யறது, தான தர்ம காரியங்களில் ஈடுபடுறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அமாவாசைக்கு இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அமாவாசையில் ஏன் இதெல்லாம் செய்யணும் அப்படின்னா, அதாவது பல்வேறு காரணங்களால் நம்ம விட்டு போயிருக்கக்கூடிய முன்னோர்களை வழிபாடுகள் செய்யறதுக்கான ஒரு அற்புதமான நாள் தான் இந்த அமாவாசை. அதாவது நம்முடைய தாத்தா பாட்டி பல முன்னோர்களுக்கு தவசம் வந்து கொடுப்பாங்க. இதில் முக்கியமாக ஒவ்வொரு அமாவாசையிலையும் கொடுக்க முடியாதவங்க வருடத்தில் வரக்கூடிய மூன்று முக்கிய அமாவாசைகளில் கொடுக்கறதுண்டு. அதாவது ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசைன்னு சொல்லக்கூடிய மகாலயபட்சம். இந்த நாள்லையாவது கண்டிப்பாக அவங்கள நம்ம சாந்தப்படுத்தியே ஆகணும். அதாவது அவங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்களுடைய தகுதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து செய்யணும். கண்டிப்பாக ஆனால் தர்ப்பணம் கொடுத்தே ஆகணும். அதாவது நம்முடைய மூதாதையர்களை குறிக்கக்கூடிய சொல் தான் பித்ரு அப்படின்னு சொல்லுவாங்க.
அவங்க அமாவாசை நாளில் தான் நம்ம வீட்டு வாசலில் வந்து நிற்பாங்க. ஸோ அவங்கள நம்ம கண்டிப்பாக வழிபாடுகள் செய்யணும். இது காலங்காலமாக இருந்து வரக்கூடிய ஒரு நம்பிக்கையும் கூட. அமாவாசைன்னா நம்முடைய வீட்டுக்கு முன்னோர்கள் வருவாங்க, அவங்களுக்காக தான் நம்ம அன்றைய தினத்தில் படையல் போட்டு பிடித்தமானதெல்லாம் செஞ்சு நம்ம வழிபாடுகள் செய்கிறோம். ஏன் அப்படின்னா அந்த தினத்தில் பித்திருக்களுக்கு பசியும் தாகமும் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சாஸ்திரங்கள் எல்லாம் சொல்லுது. ஸோ அதை வந்து போக்கி அவங்கள நம்ம சந்தோஷப்படுத்தி அவங்க பசி தாகத்தை தீர்த்து நம்ம வழிபாடு செய்தோம் அப்படின்னா அந்த குடும்பத்துக்கு நீண்ட ஆயுள், அழியாத புகழ், உடல் வலிமை, செல்வம், ஆரோக்கியம் அப்படின்னு எல்லாத்தையுமே அவங்க வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த ஒரு காரணத்துக்காக தான் முன்னோர்களை வந்து அமாவாசையில் வழிபாடுகள் செய்தே ஆகணும் அப்படின்னு சொல்கிறது. ஸோ நீங்கள் இது வரைக்கும் முன்னோர்களுக்கு வழிபாடுகள் செய்யாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த அமாவாசையிலேருந்து செய்யுங்க. உங்களுடைய குடும்பம் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதாவது நீங்கள் மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய சந்ததியினரும் வந்து சிறப்பாக இருக்கிறதுக்கு நீங்கள் உங்களுடைய கடமைகளை கண்டிப்பாக செய்தே ஆகணும். அமாவாசை தினத்தில் பித்திருக்களுக்கு நிறைய விஷயங்களை வந்து செய்து தான் வந்து வழிபாடுகள் செய்யணுமா அப்படின்லாம் கிடையாது. உங்களால் என்ன முடியுமோ அதை செய்யுங்க. முடிஞ்சால் அந்த நாளில் நாலு பேருக்கு வந்து அன்னதானம் செய்யுங்க. பசியால் வாடக்கூடியவர்களுக்கு உங்களுடைய கைகளால் இந்த ஒரு விஷயத்த செஞ்சீங்க அப்படின்னாவே போதும், கண்டிப்பாக எல்லா நன்மைகளும் வந்து சேரும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை மட்டும் மறக்காமல் வந்து செய்து பாருங்கள். அமாவாசையை பற்றி நிறைய தகவல்களை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறமா எந்த ஒரு அமாவாசையுமே நீங்கள் மிஸ் பண்ண மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை நீங்கள் அமாவாசையை நீ மிஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி காட்டுங்க. அமாவாசை வழிபாடுகளை பற்றி நம்ம இன்னும் அடுத்தடுத்த பதிவுகளில் நிறைய விஷயங்களை வந்து பார்க்கலாம். இப்போ அமாவாசைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது என்ன மாதிரியான பலன்களை மிதுனராசி நேயர்களுக்கு கொடுக்க இருக்குது அப்படின்றதான் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராசி மண்டலத்தில் மூன்றாவதாக இருக்கக்கூடிய மிதுனம் ராசி நேயர்களுக்கு எப்போதுமே பொறுமையும் சகிப்புத்தன்மையும் ஓரளவுக்கு வந்து இருக்கும். ஸோ இதில் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வித்தியாசப்பட்டிருக்கலாமே தவிர மற்றபடி மிதுன ராசி நேயர்கள் அனைவருமே வந்து பொறுமைசாலிகள் தான். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த அமாவாசைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். அதாவது உங்களுடைய ராசிக்கு ராசிநாதன் பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்து லாபஸ்தானத்தை பார்வையிடுறாரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பலன்களை வந்து கொடுக்கும். அதாவது உங்களுடைய தொழிலில் நீங்கள் முன்னேற்றத்தை வந்து பார்க்க போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் அதிசாரமாக தனஸ்தானத்தில் போய் அமர்ந்திருக்காரு.
ஸோ இவருடைய இந்த ஒரு அமைப்பு உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தை தான் பார்வையிடுது. அதனால் கண்டிப்பாக தொழில் வளம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். மிதுனராசி நேயர்கள் நீங்கள் என்ன தொழில் செய்துட்டு இருந்தாலுமே அந்த தொழிலுடைய வளர்ச்சி இந்த டைமில் உங்களுக்கு வந்து இருக்க போகுது. உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு வளர்ச்சி வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். மூன்றாவது இடத்துல கேது பகவான் இருக்கிறாரு. அதனால உங்களுக்கு இப்போ மன வலிமையானது கிடைக்கும். உறுதியோடு உங்களை வந்து இருக்க செய்வார். நீங்கள் என்ன விஷயத்த செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதில் ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. நீங்கள் நீங்களாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். யாருக்காகவும் எதுக்காகவும் வந்து இப்போதைக்கு வந்து நீங்கள் விட்டு கொடுக்கவே மாட்டீங்க. அது இவ்வளவு காலமாக கூட குடும்பத்திற்காக ஒரு சில நெளிவு சுழிவுகளையெல்லாம் நீங்கள் வந்து செய்திருக்கலாம். ஆனால் இப்போ வந்து அப்படியெல்லாம் இருக்கவே மாட்டீங்க. குரு வேற அதிசார பயிற்சி வேற எடுத்திருக்காரு. குரு அதிசார பயிற்சி மிதுன ராசி நேயர்களுக்கு தொழிலில் நிச்சயமாக வளர்ச்சி இருக்குது. தொழிலாக இருக்கட்டும், உத்தியோகமாக இருக்கட்டும், நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடமா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. வேலை வாய்ப்பெல்லாம் உறுதி செய்துக்கிறதுக்கு இந்த டைமில் உங்களுக்கு குரு வந்து உதவியாக இருப்பார். உங்களுக்குன்னு ஒரு வேலை அமையும். கண்டிப்பாக இனி நம்மளால் செய்ய முடியும் அப்படின்ற ஒரு உறுதியோட அதுக்குள்ளே வந்து நீங்கள் நுழைய ஆரம்பிச்சிடுவீங்க. சுகஸ்தானத்தில் சந்திரனுடைய பரிவர்த்தனை வந்து இருக்குது. ஸோ இதனால் உங்களுக்கு வண்டி வாகன வசதிகளானது ஏற்படும். வீடு வாங்குறதுக்கு தேவையான உதவிகள் எல்லாம் வந்து கிடைக்கும். ஸோ சுக்கிரனுடைய இந்த பரிவர்த்தனையினால நீங்கள் வசதி வாய்ப்புகளோடு வந்து வாழ்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஆறாம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பெற்று இருக்கிறாரு. அதனால் மறைமுகமாக இருக்கக்கூடிய எதிரிகளை எல்லாம் விரட்டிட்டு உங்களுடைய மனசில் ஏற்கனவே இருந்துட்டு இருக்கக்கூடிய அந்த பய உணர்வு வந்து இப்போ வெளியே போக போகுது. இந்த பய உணர்வு உங்களுக்கு முடிவுக்கு வரக்கூடிய இந்த ஒரு டைமிங் நான் கண்டிப்பாக நல்ல பலன்கள் எல்லாம் வந்து கிடைக்கும். அதே போல் திருமண காரியங்களில் உங்களால் ஆன உதவிகளை எல்லாம் நீங்கள் செய்வீங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அப்படிதான் வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை சரியான முறையில் நீங்கள் தக்க வச்சுக்கோங்க. தக்க வைக்கிறது தான் உங்களுக்கு ரொம்ப நல்லது. நிறைய நிகழ்ச்சிகளுக்கு போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகளும் இந்த டைமில் உங்களுக்கு வந்து கிடைக்கும். கல்வி அறிவும் திறமைகளும் உங்களுக்கு இப்போ நிறையவே வந்து இருக்கும். ஸோ அதிலெல்லாம் நீங்கள் உங்களை நீங்களே வந்து ஊக்கப்படுத்திக்கிட்டு நல்ல ஒரு பேர் புகழ் எடுக்கிறதுக்கான ஒரு நேரம். கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளாக இருக்கக்கூடிய மிதுனராசி நேயர்கள் எல்லாருக்குமே இந்த டைமில் நல்ல ஒரு மேன்மை இருக்குது. சொந்தமாக வந்து நான் தொழில் செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கொஞ்சம் அதிகமான கவனத்தை வந்து செலுத்துனீங்க அப்படின்னா அதில் நீங்கள் நல்ல லாபத்தை வந்து பார்க்க முடியும். அரசு சார்ந்த பணிகளில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ஆலோசனைகள் ரொம்ப ரொம்ப வந்து பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். ரொம்ப நல்ல மாற்றங்கள் தான் வந்து கிடைக்க இருக்குது. இது இல்லாமல் இந்த மாதத்தில் கேது பகவான் மூன்றாம் பார்வையாக ராசியை வேற பார்க்குறாரு. செவ்வாய் எட்டாம் பார்வையாக ராசியை பார்க்குறாரு. ஸோ உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் போட்டிகளில் நல்ல ஒரு சுறுசுறுப்பு கிடைக்கும். மனசில் தைரியம் வந்து கிடைக்கும். கடன் தொல்லைகள்லாம் கண்டிப்பாக மிதுன ராசி நேயர்களுக்கு படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ இனி கடனை சார்ந்த விஷயங்களுக்காக நீங்கள் எந்த ஒரு பயமும் வந்து பயப்பட தேவையில்லை. அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த காலகட்டங்கள் ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. ஏன்னா அரசியலில் சிறந்த ஆலோசகராக இருந்து நீங்கள் புகழ் பெறுவீங்க.
இந்த காலகட்டங்களில் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விதமான முயற்சிகளுமே உங்களுக்கு நல்ல பலன்களை தான் கொடுக்க போகுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நவம்பர் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னே சொல்லணும். மிதுனராசி நேயர்களுக்கு இனி எந்த பிரச்சனைகளும் இல்லை. உங்களுடைய முயற்சி மட்டும்தான் வந்து கை கொடுக்கும். அதனால் முயற்சி பண்ணுங்கள். எதுக்காகவும் பயந்து குழம்பி போய் அப்படியே வாழ்க்கையில் வந்து இருக்கக்கூடாது. ஸோ நிறைய முன்னேற்றங்களுக்கான வழிகளை நம்ம தான் வந்து ஏற்படுத்திக்கணும். நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதுக்கான வழிகள் தான் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஏதாவது ஒரு விஷயம் கிடைக்கிது அப்படின்னா அதை பிடிச்சிட்டு எப்படியாவது வந்து வெளியே வரணும். ஒரு சின்ன விஷயத்தையாவது நீங்கள் முன்னேற்றம் அடைய வைக்கணும். ஸோ முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக முன்னேற்றம் பார்க்கக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு இருக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நவம்பர் மாதத்தில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் பச்சை, வெள்ளை, மஞ்சள். அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் பார்த்தீங்கன்னா புதன், வியாழன், வெள்ளி. இந்த நாட்களை எல்லாம் உங்களுடைய நல்ல முக்கியமான விஷயங்களுக்காக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. மேலும் இந்த மாதம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா நான் நவம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு உருவாகுது. அதிகாலை மூணு மணிக்கு ஆரம்பமாகி இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை காலையில் பத்து மணி நாற்பத்தி ஒரு நிமிடம் வரைக்குமே சந்திராஷ்டமம் இருக்குது. ஸோ குறிப்பாக சந்திராஷ்டம நாட்களில் முக்கியமாக எந்த ஒரு விஷயங்களும் செய்யக்கூடாது, கவனமாக இருக்கணும். இந்த மாதத்தில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய கடவுள் யார் அப்படின்னா முருகப்பெருமான் தான். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நீங்கள் முருகப்பெருமானை வெற்றிலை தீபம் போட்டு சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய அரளிப்பூ மாலை சாற்றி நீங்கள் உங்களுடைய வேண்டுதல்களை சொல்லி வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் நினைத்ததை கண்டிப்பாக முருகப்பெருமான் நிறைவேற்றி கொடுப்பாரு. முருகன் மீது நம்பிக்கை இருக்கக்கூடிய மிதுனராசி நேயர்களே, மறக்காமல் வீடியோக்கள் இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் ஓம் முருகா போற்றி போற்றி அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். முருகனுடைய அருளால் உங்களுடைய பல வேண்டுதல்கள் நிறைவேறக்கூடிய ஒரு தருணம். நீங்கள் என்ன வேண்டுதல்கள் வைக்கிறீங்களோ அது கட்டாயமாக நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை தொடர்ந்து பார்க்கறதுக்காக மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்கலாம்.